உன்னினைவாளே என்னை இழந்தே தேவதை சிரிப்பில் சிதறிய நான் நின்றே நண்பனை போல காதலிதான் கண்டேன் உன்னாலே என்னை தொலைத்தே உன்னினைவாலே என் கடி காதல் மதுவுக்குள்ளின்று ஐயோ பிரணமானு கொன்றால் கூட உயிர் போக கூடும் உயிரோடு தின்றாய் இது பாவம் சொன்னாலே கேளு அழியாத காயம் மனசோடு உண்டு அது சாபம் பழியோடு வாழ்ந்த ஒரு நட்பானே எதை கண்டு என் வாழ்வில் உன்னாலே என்னை தோலைத்தே உன்னினைவாலே என்னை இழந்தே படையெடுக்காதே உன் காதல் கொண்டு பெண்ணே வழிமாறு இரு பிரகாயம் குறைந்திடும் முன்பே உன்னால் வலி வேறு நானும் கரையாமல் போக விளையாடி சென்றாய் முதல் தாயம் காதல் உருவான போதும் அதை மூடி முடிவைத்தே விதியாகும் இதயத்தை தோண்டாத என கேட்காமலே இனிமேலும் தாங்காது இது போதும் பெண்ணே

யார் வீடு கூட்டு வந்திருக்கீங்க என்னையா சொல்றவா வா வாங்குறல்ல பாய் யார் வீடு பாய் இது எல்லா இங்க எதுக்கு என்ன கூட்டு வந்திருக்கீங்க வாங்க வாங்க சரிங்க அத்தை வாங்க வணக்கம் வாங்க உட்காருங்க என்ன உண்மை இருக்க கொலையா பண்ண போற ஊர் உலகத்துல எல்லாரும் பண்றதுதான் கல்யாணம் வா எப்படி பாய் எல்லாம் சொன்னாரு பாய் எனக்கு சின்ன வயசுல இருந்தா பழக்கம் பாய் சொன்னா எல்லாம் சரியாதான் இருக்கும் காதல் வேண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்களாமே நல்ல விஷயம்தான் எங்களுக்கு ஜாதி மதம் பேதம் இது எதுலையுமே நம்பிக்கை இல்லைங்க செய்யற வேலை எதுவா இருந்தாலும் அதை நேர்மையா செய்யணும் அப்படின்னு இவர் சொல்லுவாரு உங்க வேலைய பத்தி சொன்னாரு என் பொண்ணு உங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கா எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம் படிக்கிற பொண்ணு ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க வர இருபத்தி மூணோட செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சிடுது அப்புறம் என்ன பத்து வருஷம் காதலிச்சாலும் கல்யாணம் தான் கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் முதலே முடிச்சுட்டா வாழ்க்கை பொசுக்குன்னு போயிருந்து நீ நினைக்கிறேன் ஆனா பாப்பா என்ன நினைக்க தெரியுமா கல்யாணம் முடிச்சு பாருக்கு படிப்படியா காதலிக்கலாம்னு நினைக்குது பாப்பதான் அவ் எல்லா படமும் காலி என் தங்கச்சி கல்யாணம் நின்று கட்டின வீடு பாதியிலே நிக்குது இன்னும் நாலு மாசம் நாலே மாசம் வேலை பார்த்திருந்தா எல்லாம் சரியா இருக்கும் அவனால எல்லாம் போச்சு அவன் காதலிக்கிறானா நல்லா இருக்கட்டும் நீ இப்படியே குடிச்சிட்டாரு அண்ணே அவனை ஏதாவது செய்யணும் அவன் சந்தோஷமாவே இருக்க கூடாது கடைசியில டோபில் கால போய் விழுந்துடாத ஏய் சாமி போ போடா ஏய் போடான்றல நான் பேசிக்கிறேன்ல போடா போடா நான் பாத்துறேன் போடா போடா ஏய் இந்த தடவை sketch மிஸ் ஆக கூடாதுடா மண்ணச்சனல்ல ஒரு வள்ளம் பெருமாள் ஆளுங்க சத்ரம் கோபாலு எல்லாரையும் கூப்பிட்டு பக்காவா பிளான் பண்ணி பெருசா ஏதாவது செய்யணும்டா அண்ணே அவங்கள எடுக்கணும் நாங்க பாத்துக்கறோம் அண்ணே குடுங்க நீங்க வாங்குனது பத்தாது சொல்றத செய்யுங்கடா சரிနေ அண்ணே இந்த தடவை அவ மிஸ் ஆயிர கூடாது அண்ணே இவங்க எல்லாம் நம்ப முடியாதேடா அவனுக்கு மிஸ் பண்ணா நான் போட்டுடுறேன் பை நடக்கிறதெல்லாம் கனவு மாதிரி இருக்கு பை வாழ்க்கையை எதிர்பார்க்காம நடக்கிற சில சம்பவங்களால்தான் தான் மாதிரி இருக்கு இல்லைன்னு வச்சுக்கோ வாழ்க்கையே வெறுத்து போயிடும் உனக்கு இப்போதானே ஆரம்பிச்சிருக்கே ஏன் பாய் இப்படியே பேசி நடக்க வச்சே கூப்பிட்டு போயிடுவோம் பிள்ளை இருக்க நம்ம ரேஞ்சுக்கு ஒரு பிஎம்டபிள்யூ காரோ ஒரு மிர்ச்சல் பென்ஸோ இருந்தா முன்னாடி மாட்டோட்டி இருக்குதே கேட்க விட்றேன் போ நான் பாய் பை வந்துவிடுங்க நான் அட்டை சொல்லிட்டு பைக் எடுத்து வந்துடுறேன் Hey, lick, lick, butt. Thank you. Salma. Salma. Yo, பாய் உடனே வர ஆப்ரேஷன் பண்ணனும் உடனே ஏபி நெகட்டிவ் பிளட் அரேஞ்ச் பண்ணுங்க கொஞ்சம் இமிடியேட்டா சிஸ்டர் எனக்கு ஏபி நெகட்டிவ் ரத்ததா சிஸ்டர் ஏ ரத்தம் எடுத்துங்க அந்த பொண்ணை எப்படி காப்பாத்துங்க சிஸ்டர் ரத்தத்தை காப்பாத்தலாம் வாங்க யாருக்கு பிளட் கொடுப்பற சாதனாக்கு சாதனாவுக்கு என்ன சாதனாக்கு தலையில அடிபட்ட ரத்தம் வந்துச்சே பாய் அடிபட்டதெல்லாம் உண்மைதான் ஆனா ரத்தம் குடுக்குற அளவுக்கு இல்ல அங்க பாரு இது ஓடி வந்து கட்டி பிடிச்சிடணும் இன்னும் ஸ்லோ மோஷன்ல இருக்கீங்க பாய் ஓடி வந்து கட்டி பழைய ஸ்டைல் பாய் இப்ப ஒதுங்கி நின்னு பாக்குறதா புது ஸ்டைல் ஒய்யால எனக்கே பஞ்சா திருச்சி மலக்கோட்டா ஊரு எங்க ஊரு நாங்க பறக்கடிச்சா பிசில் பறக்கும் பாரு